That's one small step for man, one giant leap for mankind.
கிட்டத்தட்ட ஐம்பது வருஷங்கள் கழிச்சு nasa திரும்பவும் மனிதர்ல நிலவுக்கு அனுப்ப போறாங்க. ஆனா இந்த டைம் மனிதர்ல நிலவுல இறக்குறது மட்டும் அவங்களோட வேலை கிடையாது. அதையும் தாண்டி அவுட்டர் ஸ்பேஸ், அதாவது செவ்வாய் கிரகத்துக்கு எப்படி போகலாம் என்றதையும், நிலவுக்கு அடிக்கடி போயிட்டு வர மாதிரி நிலவுலே ஒரு மூன் பேஸ் கட்டலாம் என்றதையும் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அது எப்படி பண்ண போறாங்க, அதுதான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வணக்கம், இது ஆர்டிமஸ் ப்ரோக்ராம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்ல அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் நடந்த ஸ்பேஸ் வார் பத்தி எல்லாருக்கும் தெரியும். அந்த டைம்ல யாருக்கிட்ட அதிக டெக்னாலஜி இருக்கு, யாரு விண்வெளி ஆற போறாங்கன்னு நிறைய வித்தியாசமான ஸ்பேஸ் ப்ரோக்ராம் ரெடி பண்ணிட்டு பூமிக்கு மேலேயும் கீழேயும் போயிட்டு வந்துட்டு இருந்தாங்க. இதுல ரஷ்யா தான் முதன் முதலா உலகத்தோட முதல் சேட்டலைட் மற்றும் மனிதனை விண்வெளிக்கு அனுப்பினாங்க. ஆனா அமெரிக்கா இதெல்லாம் எங்களுக்கு பத்தாது, இதை தாண்டி வேற ஏதாவது சாதிப்போம் அப்படின்னு சொல்லி முதல் மனிதனை நிலவுல இறக்கி சொன்னதை செஞ்சு காட்டினாங்க. இப்போ வரைக்கும் மொத்தம் பன்னிரெண்டு மனிதர்கள் நிலவுக்கு போய் வந்திருக்காங்க. ஆனா கடைசி ஐம்பது வருஷங்கள்ல யாரும் நிலவுக்கு போகல. போகலன்னு சொல்றதை விட போகக்கூடிய சூழ்நிலை உருவாகல அப்படின்னு தான் சொல்லணும். இதுக்குள்ள நிறைய பாலிடிக்ஸ் இருக்கு. nasa தன்னிச்சையா செயல்படுற அமைப்பா இருந்தா பல முறை இந்த மாதிரி நிலவு பயணத்தை உருவாக்கி இருப்பாங்க. இதுல அமெரிக்காவும் அமெரிக்கன் கவர்மெண்ட்டும் இன்வால்வ் ஆனதுனால இவ்வளவு நாள் அது சான்ஸ் கிடைக்காம இருந்தது. ஆனா இப்போ அந்த வாய்ப்பு உருவாகி இருக்கு. ஸோ nasa எந்த அளவுக்கு இந்த ஸ்பேஸ் ப்ரோக்ராம் யூட்டிலைஸ் பண்ணிக்கமோ அந்த அளவுக்கு தனக்கு சாதகமா பயன்படுத்திப்பாங்க. இந்த மிஷனுக்கு பேர் ஆர்டிமிஸ். இதுக்கு முன்னாடி nasa நடத்தின எல்லா மிஷனோட பெயரை பார்த்தீங்கன்னா அப்போலோ அப்படின்னு இருக்கும். இது கிரேக்க கடவுளான அப்போலோவை மீன் பண்ணி இந்த நேம் வச்சிருந்தாங்க. ஆக்சுவலி இந்த அப்போலோ கடவுளுக்கு ஒரு ட்வின் சிஸ்டர் இருக்காம், அவங்களோட பேர் தான் ஆர்டிமிஸ். ஸோ அவங்கள மீன் பண்ணி தான் இந்த மிஷனுக்கு ஆர்டிமிஸ் அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. இந்த ஆர்டிமிஸ் ப்ரோக்ராமை மூணா பிரிச்சு வச்சிருக்காங்க. Artemis one, Artemis two, Artemis three. இதுல நவம்பர் மாதம் ஆர்டிமஸ் ஒன் ப்ரோக்ராமை நடத்தி முடிச்சிட்டாங்க. இதோட பயண தூரம் எவ்வளவுன்னு கேட்டீங்கன்னா மனிதர்கள் இதுக்கு முன்ன நிலவுக்கு போன பயண தூரத்தை விட அதிகம். அதே மாதிரி ஆஸ்ட்ரோனட்ஸ் ஸ்பேஸ்ல தங்கியிருந்த நாட்களை விட அதிகம். இந்த ஆர்டிமஸ் ஒன்னுங்கிறது nasa வோட முதல் இன்டிகிரேட்டட் ஸ்பேஸ் ப்ரோக்ராம் சொல்லலாம். உலகத்திலே இது வரைக்கும் ரெடி செய்யப்பட்ட மிக பிரம்மாண்டமான ராக்கெட்ல தான் இந்த மிஷன் நடத்தப்பட்டது. கிட்டத்தட்ட முன்னூறு அடி வரைக்கும் இந்த ராக்கெட்டை மேக் பண்ணியிருந்தாங்க. இந்த வீக்கில் எஸ்எல்எஸ் அப்படின்னு கூப்பிட்டாங்க, அதாவது ஸ்பேஸ் லான்ச் சிஸ்டம் அப்படின்னு. எதுக்கு இவ்வளவு பெரிய ராக்கெட்னா எதிர்காலத்துல டன் கணக்குல பொருட்களை எடுத்துட்டு போக தான் இந்த அளவுக்கு இதை டிசைன் பண்ணியிருக்காங்க. சரி, nasa ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு வரைக்கும் பனிரெண்டு பேரை நிலவுக்கு அனுப்பியிருக்காங்க.
பிறகு ஏன் திரும்பவும் இந்த மிஷன் நடத்த போறாங்கன்னா, இந்த ஆர்டிமஸ் ஒன்னுல இருந்து மூணா பிரிக்கப்பட்ட இந்த ஸ்பேஸ் ப்ரோக்ராம்ல கடந்த நவம்பர் மாதம் மூன்று பொம்மைகளை வைத்து ஆர்டிமஸ் ஒன்னு லான்ச் பண்ணியிருந்தாங்க. அந்த மூன்று பொம்மைகள்ல ஒரு பெண் பொம்மையும் இருந்தது. பெண் பொம்மைகளை ஏன் டெஸ்ட் பண்றாங்கன்னா, ஆண்கள் உடலை விட பெண்கள் உடல்கள் சீக்கிரமாகவும் அதிகமாகவும் கதிர்வீச்சு அப்சர்வ் பண்ண தன்மை அதிகம். அதோட முன்ன நிலவுக்கு போன பயண நாட்களை விடவும் பயண தூரத்தை விடவும் இந்த மிஷன்ல இன்னும் கொஞ்சம் அதிகமா இருக்கும். அதனால எந்த அளவுக்கு கதிர்வீச்சு தாக்குதுன்னு மெஷர் பண்றதுக்காக தான் இந்த பொம்மைகள் உடம்புல சென்சார் டிடெக்டிவ் எல்லாம் செட் பண்ணி அனுப்பியிருந்தாங்க. ஸோ இதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்கலாம் இந்த ஆர்டிமஸ் நிலவு ப்ரோக்ராம்ல ஒரு பெண் ஆஸ்ட்ரோனட்ஸும் இருப்பாங்கன்னு. அடுத்து இந்த மிஷன்ல நிறைய குட்டி குட்டி கியூப்சாட்ஸ்லாம் அனுப்பியிருக்காங்க. அது அதுங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலைப்படி அந்தந்த இடத்துல கியூப்சாட்டை தரையிறக்கிட்டாங்க. சில கியூப்சாட்ஸ்களுக்கு முக்கியமான வேலைகளும் இருந்தது. நிலவுல தண்ணி இருக்குதான்னு கண்டுபிடிக்கிறது. அதான் நம்ம ஆல்ரெடி கண்டுபிடிச்சிட்டோமே அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது வரைக்கும் யாரும் டிஸ்கவர் பண்ணாத இடங்கள்ல தண்ணி இருக்குதான்னு கண்டுபிடிக்கிறதுக்காகவும், சில கியூப்சாட்ஸ் நிலவுல எக்ஸோஸ்பியர்ல ஆக்சிஜனுக்கு தான் கண்டுபிடிக்கவும், சில கியூப்சாட் நிலவுல தண்ணீர் உறிஞ்சுதலும் தண்ணீர் வெளியேற்றுதலும் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு செக் பண்றதுக்காகவும் அனுப்பியிருக்காங்க. அடுத்து பென்னுன்னு ஒரு விண்கல் ஆராய்ச்சி பண்ண ஒரு கியூப்சாட். எதுக்கு ஒரு பர்டிகுலர் விண்கல்லை மட்டும் ஆராய்ச்சி பண்ண அனுப்பியிருக்காங்கன்னா, நிலவுக்கும் பூமிக்கும் இருக்கும் நெருக்கத்தை விட இந்த பெண்ணுக்களுக்கும் பூமிக்கும் இருக்கிற நெருக்கம் ரொம்ப கிட்டக்க இருக்காமா. அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு ஆறு வருஷத்துக்கும் இந்த விண்கல் பூமியை இன்னும் க்ளோசஸ்டா நெருங்கி போதாமா. அதனால இந்த விண்கல் ஆராய்ச்சி பண்ண ஒரு கியூப்சாட்டை அனுப்பியிருக்காங்க. இப்படி ஆராய்ச்சிக்கு சென்ட் பண்ண எல்லா கியூப்சாட் வெளியேற்றத்துக்கு அப்புறமா ஓரியன் விண்கலம் நிலவுக்கு அறுபத்தி ரெண்டு கிலோமீட்டர் கிட்ட போயிட்டு நிலவோட ஈர்ப்பு விசையால ஒரு நீள்வட்ட பாதையில பயணிச்சு, அதுக்கப்புறம் நிலவு கிட்ட வரும்போது நிலவோட ஈர்ப்பு விசையை மறுபடியும் பயன்படுத்தி பூமியை நோக்கி வர ஆரம்பிக்கும். நம்ம பூமியோட வளிமண்டலத்துக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் ஈர்ப்பு விசையில ஈர்க்கப்பட்டு வேகமா கடல்ல வந்து விழுந்துரும். பிறகு அது கொண்டு போய் என்னென்ன டேட்டாக்கள் தேவையோ அதை எல்லாம் கலெக்ட் பண்ணி இப்போ ஆய்வுகளை மேற்கொண்டுட்டு வராங்க. சரி, இப்போ ஆர்டிமஸ் ஒண்ணுக்கான வேலைகள் நடந்து முடிஞ்சிடுச்சு. விண்கலமும் பூமிக்கு திரும்பியாச்சு. ஆய்வறிக்கைகளும் ஆல்மோஸ்ட் எல்லாம் நம்ம கைக்கு கிடைச்சாச்சு. இப்போ ஆர்டிமஸ் டூல என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு பார்க்கலாம். இந்த ஆர்டிமஸ் டூ ப்ரோக்ராமை வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் நவம்பர் மாதம் அனுப்ப போறோம்னு nasa அபிஷியலா தெரிவிச்சிருக்காங்க. இதுக்காக நான்கு பேர் கொண்ட குரூ மெம்பரையும் அறிவிச்சாங்க. அப்கோர்ஸ் இதுல ஒரு பெண் ஆஸ்ட்ரோனட்ஸும் அடங்குவாங்க. இந்த மிஷன்ல மனிதர்களை அனுப்புனாலும் அவங்களும் நிலவுல தரையிறக்க போறதில்ல. இதை ஒரு டெஸ்ட் பிளைட்டா எடுத்துக்கிட்டு நிலவை ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு திரும்பவும் பூமிக்கு வந்துருவாங்க. அதுக்கப்புறம் நடக்க போற, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல அனுப்ப போற ஆர்டிமஸ் த்ரீல தான் மனிதர்கள் நிலவுல இறங்க போறாங்க. சரி, எதுக்கு இவ்வளவு டெஸ்ட் ஃபிளைட், எதுக்கு இவ்வளவு டியூரேஷன், மனிதர்கள் நிலவுல போய் இறங்க அப்படின்னு கொஸ்டின் கேட்டீங்கன்னா, ஆர்டிமஸ் ப்ரோக்ராம்ல ஃபைனல் ஸ்டேஜ்ல, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல செயல்படுத்த போற கேட்வே திட்டம் ஒண்ணு இருக்கு. இந்த கேட்வே திட்டம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நிலவை எப்போதும் சுற்றிக்கிட்டு இருக்கிற மாதிரி ஒரு அவுட் போஸ்ட்டை உருவாக்க போறாங்க. இது எதுக்குன்னா, நிலவுல யாரும் போகாத தென்துருவ பகுதிக்கு போய் அங்க கேம்ப் அமைச்சு ஆராய்ச்சி பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கான டீலிங் ஜப்பான் கூட போட போறதா ஒரு நியூஸ் இருக்கு. ஏன் பர்டிகுலரா தென்துருவ பகுதியில் கேம்ப் அமைக்க போறாங்கன்னா, நிலவுல பள்ளங்கள் இருக்குல்ல, கிரேட்டர்ஸ், அந்த இடத்துல சூரிய வெளிச்சம் படுறதே இல்லை. ஸோ அந்த இடத்துல தண்ணி இருக்கலாம்னு nasa சந்தேகப்படுது. அதனால அந்த இடத்துல கேம்ப் அமைக்கலாம்னு முடிவு செஞ்சிருக்காங்க.
ஒருவேளை அங்க தண்ணி இருக்கும் பட்சத்துல அந்த இடத்துல இருந்து எப்படி தண்ணியை பிரிச்சு அடிக்கலாம் என்ற ஆராய்ச்சியை நடத்த போறாங்க. இந்த ஆராய்ச்சி எதுக்குன்னா, தண்ணி என்பது ஹெச் டூ ஓன்னு சொல்லப்படுற ரெண்டு ஹைட்ரஜன் அணுவும் ஒரு ஆக்சிஜன் அணுவும் கலந்த எலிமெண்ட். ஸோ இந்த ஆராய்ச்சி வெற்றி பெறும் பட்சத்துல பிரிச்சு எடுக்க போற ஆக்சிஜனை விண்வெளி வீரர்களுக்கும் ஹைட்ரஜனை ராக்கெட் எரிபொருளாம் பயன்படுத்திக்கலான்ட்டு தான் இந்த ஆராய்ச்சி நடத்த போறாங்க. சப்போஸ் தண்ணில இருந்து ஹைட்ரஜனும் ஆக்சிஜனும் தனித்தனியா பிரிச்சு எடுக்க முடிஞ்சா ஹைட்ரஜனை ஃபியூலா கன்வெர்ட் செய்து கேட்வேயும் நிலவையும் ஒரு ரீஃபில் ஸ்டேஷனா பயன்படுத்திக்க முடியும். நம்மளோட பயணம் நிலவோட நின்ற போறதுல அதையும் தாண்டி செவ்வாய் கிரகத்துக்கு எப்படி போலான்றதை நம்ம யோசிச்சுட்டு இருக்கோம். ஸோ பூமியிலிருந்து அனுப்புற ஸ்பேஸ் கிராஃப்ட்டுக்கு கேட்வேயும் நிலவையும் ரீஃபில் ஸ்டேஷனா பயன்படுத்திக்கிட்டு மார்ஸ்கோ இல்ல அதையும் தாண்டி வேற ஏதாவது பர்பஸ்க்கோ நாம இந்த இடத்த பயன்படுத்திக்க முடியும். இந்த கேட்வே சிஸ்டம் பொறுத்த வரைக்கும் நிறைய ஸ்பேஸ் ஷிப்பை பொருத்தக்கூடிய டாக்கிங் சிஸ்டம் இருக்கும். ஸோ அதனால ஒரே நேரத்தில் ஸ்பேஸ் கிராஃப்டை பூமிக்கும் நிலவுக்கும் போயிட்டு வர மாதிரி செயல்படுத்திக்க முடியும். சேம் டைம் நிறைய ரோவர்ஸ்களையும் ஒரே நேரத்தில் நிலவுல உழவ விட்டு கேட்வேல இருந்து ரிமோட் மூலமா கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். இதையெல்லாம் சொல்றதுக்கும் கேட்கறதுக்கும் நிறைய சுவாரஸ்யமா இருந்தாலும் அதை செய்ய ஆரம்பிக்கும் போது தான் அதுல இருக்கிற நடைமுறை சிக்கல்கள் தெரிய வரும். எந்த அளவுக்கு சிக்கல்கள் வந்தாலும் அதையெல்லாம் தாண்டி திரும்ப மனிதர்களை எப்படி நிலவுக்கு அனுப்ப போறாங்கன்றதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். nasa என்னதான் கோடி கோடியா கொடுத்து இந்த மாதிரி ப்ராஜெக்ட்லாம் செஞ்சுட்டு வந்தாலும் நம்ம இஸ்ரோ சத்தமே இல்லாம நிறைய விஷயங்களை செஞ்சுட்டு தான் வராங்க, சாதனை படைச்சிட்டு தான் வராங்க. அதுல ஒண்ணுதான் வருஷம் மனிதர்களை ஸ்பேஸ்க்கு அனுப்ப போற ககன்யான் திட்டம். அதை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா இப்போ இங்க ஐகார்டு தெரியுது பாருங்க, இதை கிளிக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவா இருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. மீண்டும் வேறு வீடியோங்களை சந்திக்க மாதிரி until signing off from Mister Science Tamil.